அஸ்கிங்க நமஸ்காரம். ಎಲ್ಲೆ வீடியோ மூலமு துங்க தெக்கத்த அமி ஜுக்கு சந்தோஷ படராசி. அமி ஓசூர் Saurashtra Sabha கடந்த 4-5 வருஷந்தோனு சிறப்புகன் அவர் சமுதாயம் குச்சி செயல்படலே சேத்தனி தமிழ்நாடு சேத்த அஸ்கி பல்கான கலாய். அமி கேவசு சபாம்ரி ஆன்லைன் கிளாஸு, கேரியர் கைடன்ஸு தெல்ல பூரா கெரையே. அத்த இல்ல வாಳು அடுத்த உண்டே ஸ்டெப் அமி காய் ஜாஞ்சாரி மனதி இந்த சேத்த சிச்சுவேஷன் இண்டஸ்ட்ரீஸ் பூரா அவி ஜுக்கு பிரச்சனை சேத்த ஃபர்தர் கோன ஜாயி காய் ஹோய்மனி கலாரணி. மொட மொட கம்பெனி சேத்தனு பூரா ஓரளவு சம் கம்பெனி அவி தெல்ல மோர் தெங்க சேலரி தேத்த கடத்த பூரா ஈஸி அன் சேத்த ஆள் கொன்னி பிரச்சனை இல்ல. Medium scale, small scale company சேத்தங்க பூரா அவி இக்கதங்க காம் சமತ್ತೆ காம் சிலங்க காம் சுக்கத்தை ஜுக்கு பிரச்சனை பூரா சே. ஸோ எல்லா வேளை அடுத்து ஃபர்தர் அமி காய் கெரத்த தயவு செஞ்சு தொழில் அருமங்கிறது அமீர் ஸ்திரம் கெல்லுவாய் மணி. நார்மல்கன் அவர் மஞ்சான் தொழில் கெரத்த ஜுக்கு ஆர்வம் படன். சில தின கலல்லிக்கு அமி கோண கெரத்த தயங்கி இப்பிரான் இசஸ்கி சேத்தாள் ಎಲ್ಲ பூரா நிவர்த்தி கெல்லத்து தொழில் அருமங்கரத்துங்க கொங்கதி வாய்ப்பு கோண கெரத்தே தொழில் கோண கெருவாய் மனத்தை வச்சு உண்டே செமினார் தயஞ்சாரியே ஒன்று. ரெண்டாவது இல்லை அவி தொழில் தொடங்கத்த உண்டேனா கோண ஃபர்தர் ஆல்ரெடி தொழில் அருமங்கெத்தியே சார் அங்கே கொன்னி கலாரணி கோ அந்த சேத்த சொல்லி அமி ஜவட ராசி மணி அங்கு அடுத்த ஸ்டெப்பு போய் தேறி டெவலப் கெல்லி கோண தொழில் ஜவடத்தை கோண சேஃப் கன் பேமெண்ட் நீமெண்ட் கோண கடத்தை சனி பூரா மார்வாடின் பூரா கையை கெர்ரா சங்க கலாரணி. ஆனால் அமி உத்தரத தயங்கரிய தெல்ல மனத்தை பூரா அங்கே ஒன்று உத்வேகம் தேத்தக்கினு சனி உண்ட செமினார் கிளாஸ் சல்தகரஞ்சாரிய. ஸோ தெல்லாம் கோன் கோன் கலந்துன்னு சரி அவரிய சண்டே, அதாவது இந்த டேட் அவி 24, நெக்ஸ்ட் 31க்குள்ளும் துறை நாவு தி பதிவு கெல்லியது. அமி தெல்லாது உண்ட வீக் சண்டே சுலபார் உண்ட 2 மணி நேரம், பீல்டா உண்ட 2 மணி நேரம் கிளாஸ் சலகி தெல்லாம் துங்க தொழில் முன்னேற்ற காய்க ஐடியா செய் இதெல்லாம் பூரா அமி தெவ்வே செஞ்சாரு. தெல்லன்னா தகு இல்லை ஒச்சர் கோன் கோன் அவராசி துங்க உண்ட குரூப் கெரிக்கணும். தொழில் அவி give and take. துமி மொக ரெஃபர் கண்ணேத்தே, துமி மீ துங்க ரெஃபர் கண்ணேத்தே. கையை அவர் பல்கான அமி ரெஃபர் கெரி சார், அவர் ஞான அவர் சமுதாயம் தொழில் தவ சார். இது சங்குவாய் கையை களைய விங் சேங்க. உட கேர் பந்த தெரி, அங்கடி ஜமான் விக்க தெரி, கையை சே எலக்ட்ரிக்கல் ஐட்டம் தெரி, கையை ரெக்குயர்மெண்ட் சே. அவர் மொட மொட கம்பெனி தௌலி அவர் சமுதாயம் இங்கே ஜுகுதுன்னு சேத்தாங்க கலாரதனி. திருச்செங்கோடும் சே, சே ராசிபுரம் சே, சேலம் சே, திருநெல்வேலியும் சே, கலார் மதுரம் சே, பரமக்குடியும் சே, வாலாஜாபேட்டம் சே, சென்னையும் சே, அங்கே கலானா. எங்கள் பூரா அது அவி கலையத்தங்க ரெஃபர் கரத்த மூலம் அங்கே உண்டே பிஸ்னஸ் அவ்வை, துங்க உண்டே பிஸ்னஸ் அவை. ஸோ இசனிகில்லி அமி தொழில் அபிவிருத்தி கெல்லி ಚೊಕ್ಕಡದಂಗನ್ ಡೆವಲಪ್ ಕಲದ ಉಂಡ வாய்ப்பு கெரறிய கலந்துலுவோ. ஃபர்ஸ்ட் பேட்ச் உண்ட 40 பேர், அடுத்து உண்ட 40 பேர் சனி ஜாயின் ஜாரதே. கோ நாவு தேராசி தங்க முள்ள ப்ரையாரிட்டி திக்கினும் கெரஞ்சாரிய. துமி அவி, அதாவது நார்மலாக மீ ஃபீஸ் கொப்பியும் கலெக்ட் கெருவே 100 ரூபா பெர் ஹெட்டு. தெல்ல செஷன் ஆவத்த முள்ள துமி ஆன்லைனும் ஜிபே கெருவாய். மொர நம்பர் அவி 9842725458. இல்லை உண்டே ஸ்டார்டிங்கு சி எல்லா தொழில் அங்கே டெவலப் கருத்த அடுத்து வாய்ப்புகள் கிளே சேத்தே தொழில் தொடங்குவோ, சிறப்போன் கெருவோ, சேத்த பிரச்சனை அமி அங்கு சமாளிச்சு ஜாத்த காய்க தீரமி அமி தெவ்வே. சிறப்போன் கெரெங்க அஸ்கினா கலந்துலுவோ. நன்றி, நமஸ்கார்.